ஏய், இங்கே குருவாண்ட மேல வேணா இன்னும் வரப்போம். இங்கேயும் யானை சாணி கிடக்கே.
எல்லாமே ஆனச்சாணி தான்டா, இல்லைன்னு இல்ல.
பேருக்கு தான்டா சொன்னேன்.
நல்லா இருக்கு கிளைமேட், நல்லா இருக்கு. இல்ல யானைச்சாணிய பார்த்தா தான் பீதி ஆகுது. அங்கங்க யானைச்சாணியா இருக்குது. அங்க வர்றா அடப்பாவிலா. திடீர்னு வந்து நிக்கணுமா, எப்படி இருக்கும்?
அப்படியே வந்து தரவே இல்லை.
இறக்கிடுவான், தவிருவேன்.
அப்படியே வந்து தருவோம்ல. வண்டியோட வண்டியை கூட எப்படி விடுவேன்? வாடா நீ.
என்னையும் கூட்டிட்டு போயிருவேன். போனா ரெண்டு பேரு, இல்லைன்னா சனிப்பணம் தனியா போக மாதிரி. ஏண்டா உனக்கே நல்லா இருக்குது ரோய். பாத்துக்கங்க, இதான் மேகமலை நாங்க வந்திருக்கிறது. என் பொண்டாட்டி வீடியோ கால்ல இருக்காடா.
ஐயா அஞ்சு ரூபாயா? இல்லடா,
இல்லடா,
ஏ ஒருத்தன் நல்லா போய்க்கிறேன் வண்டி வர சொல்ல
<laughs>
எங்க வெட்டியா உட்காந்து வராங்க, உசுர கையில கொடுத்து ஓட்டுறேன் நானுங்க.
இல்லைங்க, நாங்க
ரைட்டு கையில அவரே எப்படி வண்டி ஓட்டியா?
நான் வீடியோ லெஃப்ட் கையில ஒரு அறந்த காடு, அது இல்லாம எல்லாம் ஒரு ஆலமரம்.
பேய் கதை.
இல்ல அப்படித்தான் சொல்லுவாங்க ஒரு படத்துல. ஒரு பெரிய அடர்ந்த காடு, அது இல்லாம ஆலமரம்.
நீ வாய மூடு.
ஐயோ ஐயோ, இதான் ஆபத்தான பெண்டு, பார்த்து கொள்ளுங்க. எவ்வளவு வேகமா போறோம். ஆஹ் அப்படி வந்தா அப்படி திரும்பணும், அப்படியே இப்படி ஒரு ரைட்டு, அப்படியே மறுக்க போட்டு வண்டியை ஓட்டணும். அப்படியே யானை வந்து முன்னாடி நிக்கணும்.
அவசரோட தீட்டா போயிடுறேன்.
ஜாலியா இருக்கும். வா, மலையை பாருங்க, மலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரோட பாருங்கள்.
அது அப்படியே தான் இருக்கு.
இதுதான் எங்க ஊர் மேகமலை, பார்த்து கொள்ளுங்கள். அஞ்சு நிமிஷமா வீடியோ ஓடுது. நீ லெப்ட்ல போகாத, சென்டர்ல போ.
எனக்கு தானே தெரியும் அந்த ஏன் லெப்ட்ல வரேன்றது. உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன? அது வாட்டுக்கு வா மாப்பிள்ளன்னு கூப்பிட்டு இருந்துச்சுனாக்க யாரும் வரதையா?
யாரு எது?
ஏன் பங்காளியா? ஆ யானை பங்காளியா?
எந்த பங்காளி?
நான் புல்லட்டுக்காரனே வர்றாரு, அவர்கிட்ட கேளு.
அவர் எல்லாம் ஸ்பீடா போறாரு. ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த பாருப்பா, நான் எதுக்கு ஹெல்மெட்? எனக்கு ஹெல்மெட் இல்லைன்னா நல்லா இருக்காது. ஓகே, ஆ இப்ப நல்லா இருக்குது தெரியும். ஏண்டா
நீங்கள் பின்னாடி பார்த்து கொண்டிருப்பவர் ரெட் கலர் சட்டை போட்டிருப்பவர் தான் என்ற மகனுக்கு தாத்தா.
என்ற மகனுக்கு தாத்தா.
ஆமா பாத்துக்கங்க.
ஆ அண்ணன் போயிட்டு வந்துட்டாரா? இல்லையா? இந்த அண்ணன் இல்லையா?
நீங்க இப்பதான் வாரீங்களாடாங்கிறாரு.
ஏ அவர் இல்ல, இது வேறடா. பாருங்க எவ்வளவு பெரிய பெண்டுன்னு. இந்த பெண்டு நாங்க திருப்பிக்கின்றோம். அப்படியே வச்சுக்கோ. இதுக்கு மேல ஆஃப் பண்ணி வைப்போம்.